சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாக போகிறது. எனக்கு தெரியும் நீ சந்தோஷமாக இல்லை. உன் மனம் வேதனைகளால் தவித்துக் கொண்டிருக்கிறது. அமைதி துளியும் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா? உன் மனம் அமைதி இல்லாமல் தவித்துக் கொண்டு இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். அது நீ அதிகமாக யோசிப்பது மட்டும்தான். எந்த ஒரு வித்தியாசத்தையும் அதிகமாக யோசிக்க தேவையில்லை. ஏனெனில் எப்பொழுதுமே சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படுகின்றன. எனவே மனதை அலைப்பாய விடாமல் ஒரே நேர்கோட்டில் சிந்தித்துப் பார். எப்பொழுதுமே பிரச்சனைக்கு தீர்வு காண்கின்றேன் என்ற பெயரில் நீ செய்த தவறு என்ன தெரியுமா? நடந்து முடிந்த பிரச்சனைகளை பற்றியே நினைத்து கொண்டு இருப்பதுதான். நீ பிரச்சனைகளையே பற்றியே சிந்தித்து கொண்டு இருந்தால் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் தோன்றும். ஆனால் நீ அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தீர்வுகளை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உன் கண் எதிரே தோன்றும். நடந்து முடிந்ததை பற்றி யோசிப்பதால் இனி எந்த பயனும் இல்லை. இனி நடக்கப் போவதை பற்றி யோசித்துப்பார். எதிர்காலத்தை நினைத்து எப்பொழுதும் பயம் கொள்ளாதே. அதற்குண்டான தீர்வும் அதற்குண்டான வழியும் எதிர்காலத்தில் தான் உள்ளது. ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்காலம் பல யதார்த்தங்களை கொடுக்கக்கூடியது. ஆனால் நிகழ்காலம் பல யதார்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடியது. சிந்தித்து செயல்படு. கலங்காதே, புலம்பாதே, நின்று போகாதே. நீ சமாளித்து வெல்வாய் என்று தெரிந்தே உனக்கு நான் சில சவால்களை தருகிறேன். உன்னை தனியாக தவிக்க உன் சாயப்பா நான் விட்டு விடுவேனா? இத்தனை சோதனைகளையும் தருகின்ற நானே அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு கொடுப்பேன். உன்னால் தாங்க முடியாத கஷ்டங்களை என்றும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ செய்ய வேண்டியது எல்லாம் உனது இந்த இக்கட்டான சூழ்நிலையை என் மேல் நம்பிக்கை கொண்டு தினமனதோடு கடந்து வா. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.